அண்மை செய்தி. சென்னை, சென்னை புறநகர் மற்றும் மயிலாடுதுறையில் உள்ள இருபது இடங்களில் என்ஐஏ சோதனை நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இருபது இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடைபெற்று வருகிறது. சென்னை, சென்னை புறநகர் மற்றும் மயிலாடுதுறையில் உள்ள இருபது இடங்களில் என்ஐஏ சோதனை நடைபெற்று வருகிறது. ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆதரவாக ஆட்களை சேர்த்ததாக தேசிய புலனாய்வு முகமை இந்த சோதனை நடத்தி வருகிறது. இருபது இடங்களில் என்ஐஏ சோதனை நடத்தி வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், இருபது இடங்களில் என்ஐஏ சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த சோதனை குறித்த முழு விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக மோனிஷா, உ- உலகத்தில் ப பல் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கு ஆதரவு சேர்த்ததாக ஆட்களை திரட்டியாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதன் அடிப்படையில் தேசிய புலனாய்வு புலனாய்வு முகமை வந்து வழக்கு பதிவு செய்துள்ளது. அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இரண்டு இருபது இடங்களில் வந்து இந்த சோதனையானது இன்று அதிகாலை முதல் துவக்கி இருக்கிறார்கள். சென்னை புரசைவாக்கம் உள்ளிட்ட அஹ், சென்னையில் பல்வேறு இடங்களிலும், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் ஆ- ஆள் சேர்த்ததாக கூறி வந்து இந்த தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு என்பது த இந்தியா மட்டுமில்லாமல் பல்வேறு நாடுகளில் தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்பாகும். இந்த அமைப்பு அஹ், அமைப்பிற்கு ப- பல்வேறு இடங்க ப- இந்தியா முழுவதும் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மு- இடங்களில் அஹ், ஆள் சேர்த்து வருகிறார்கள். இதன் அடிப்படையில தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் வழக்கு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில த- சென்னையில இரண்டு இடங்களிலும், அதே போல மயிலாடுதுறை, தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் இரு இருபது இடங்களில் தேசிய புலனாய்வு அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தி வருகிறார்கள். இந்த சோதனை அடிப்படையில் ப- அதாவது காலை அதிகாலை முதல் மூன்று மணி முதல் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆவணங்கள் குறித்து அஹ், இந்த சோதனையின் முடிவில் தான் தெரிய வரும் மோனிஷா.
ராம்குமார், தகவல்களுக்கு நன்றி.